அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்சய திருதியை கொண்டாட இருக்கிறோங்க. இந்த அட்சய திருதியை நாளில் நாம் தங்கம் வாங்குவது அப்படின்னு பார்க்கும்போது எந்த நேரத்தில் வாங்கலாம், தங்கம் வாங்குறதுக்கு முடியல அப்படின்னா நாம் இதுக்கு பதிலாக என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னுலாம் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு தங்கம் வாங்கினோம் அப்படின்னா இந்த நேரத்தில் இரண்டு மடங்காக செல்வம் பெருகும், அல்லது தங்கத்துக்கு பதிலாக நம்ம எதாவது வாங்குகிறோம் அப்படின்னா கூட அது இரண்டு மடங்காக நமக்கு பெருகக்கூடிய காலகட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த அட்சய திருதியை நாம் தவறு விடாமல் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம், இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு தலைமுறைக்கும் பாவங்கள் போகும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு ஜோதிட நிலையத்தில் நான் இவ்வளவு பெரிய பலன் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அதன் மூலமாக பலன் பெற்றவர் இந்த ஒரு தகவலை நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சார் நான் உங்ககிட்ட நான் நிறைய பேர்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன், ஆனால் பெரிதளவில் எனக்கு எதுவுமே நடக்கலை. ஆனால் உங்ககிட்ட நான் பார்த்த இந்த ஜோதிடத்தின் மூலமாக இதனுடைய பலன் மூலமாக நிறைய விஷயங்கள் எனக்கு நன்மையாக நடந்திருக்கு. நான் பெற்றது போலவே நிறைய பேருக்கு இது நான் சொல்லிட்டு இருக்கேன், அது நிறைய பேருக்கு நடக்கணும் அப்படிங்கிற தகவலை தான் சொல்லியிருக்காரு. ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையவே மாற்ற அளவுக்கு நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்படுதுங்க. ஜோதிட பரிகாரங்கள் சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த விஷயம் நடக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது அட்சய திருதியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த நாளில் நாம் பல பேர் நிலம், வீடு, காரு உள்ளிட்ட பல பொருட்களை வாங்குவது வழக்கங்க. அதுபோல் சிலர் கல்லுப்பை வாங்கி கூட வைப்பாங்க. இதுவும் லட்சுமி கடாட்சம் தான். அந்த வகையில் அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் நாம் என்னென்ன செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வளர்பிறை திதியை தான் நாம் அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறோம். மேலும் இந்த அட்சயம் என்றால் பொருள் வளரும் என்பதுதான் ஐதீகம். இந்த நாளில் தங்கம் வாங்கினா நமக்கு மிகவும் நல்ல பலன், இந்த தங்கம் இந்த பொருள் நமக்கு நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தற்போது தங்கத்தினுடைய விலை அதிகரித்திருக்கிற காரணத்தால் எல்லாராலையும் தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இதுக்கு பதிலாக நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் உப்பு, அரிசி, ஆடைகள், சிறிய பாத்திரம் உள்ளிட்ட பொருட்களை கூட நாம் இந்த அட்சய திருதியை நாளில் வாங்கலாங்க. அதுபோல் நாம் பெண் பார்க்க போகிறது, நிச்சயதார்த்தம் செய்வது போன்ற சுப காரியங்களை கூட இந்த நாளில் செய்வது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் நாம் முக்கியமாக வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா தானம் கொடுக்கறது மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாட்களில் நம்ம தானம் கொடுக்கக்கூடாதா, அது நமக்கு பலன் கொடுக்காதா அப்படிங்கிறத காட்டிலும் இந்த அட்சய திருதியை நாளில் நாம் கொடுக்கக்கூடிய பலனா தானமானது நம்மளுடைய ஏழு தலைமுறையும் காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த வகையில் ஏழு தலைமுறை பாவத்தையும் நீக்கி செல்வ வளத்தை நமக்கு நிலையானதாக மாற்றக்கூடிய ஒரு பயனுள்ள நாள் தான் இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் நீங்களும் இது போன்று நீங்கள் உங்களால் முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள் அல்லது ஏதாவது ஒரு தானியங்களையோ தானமாக கொடுக்கும்போது அது ஏழு தலைமுறை பாவத்தை நீக்கும் என்று சொல்கிறதால நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் மேலும் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆடை, அதாவது துணிகள் எனப்படுவது வஸ்திர தானமாக கொடுக்கலாங்க. அன்னதானம் அப்படிங்கிறது தானத்திலேயே சிறப்பானதாக நம்ம சொல்லுவோம். அன்னதானம் கொடுக்கறதும் ரொம்ப சிறப்பு தான். இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடம் இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி, அதாவது நாளை அதிகாலை நான்கு பதினேழு மணி முதல் மறுநாள் அதிகாலை இரண்டு ஐம்பது மணி வரையும் தொடர்கிறது. அட்சய திருதியை நாளில் சுப முகூர்த்தம் காலை ஐந்து முப்பத்தி மூன்று முதல் ஏழு பதினாலு வரையும் இருக்குங்க. அமிர்த முகூர்த்தம் காலை எட்டு ஐம்பத்தி ஆறு முதல் பத்து முப்பத்தி ஏழு வரையும், மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி முதல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரையும் சுப முகூர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்ட அதே போல் மாலை ஐந்து இருபத்தி ஒரு மணி முதல் இரவு ஏழு மணி வரை சிறிய முகூர்த்தங்கள் இருக்குது. இந்த நேரங்களில் தங்கம் உள்ளிட்ட பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறதால இந்த அட்சய திருதியை நீங்கள் தவற விடாமல் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நூறு வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகவும் இந்த திருதியை நாள் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு நாம் இந்த நாளில் வலம்புரி சங்கு, மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசி இவையெல்லாம் கூட புதுசாக வாங்கலாம். வாங்கி நம்ம நாமளும் வச்சுக்கலாம், மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதும் நல்லது தான். இதோட நீங்கள்லாம் அட்சய திருதியைக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
மேலும் அட்சய திருதியை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பிரம்மன் தன்னுடைய சிருஷ்டி தொழிலை தொடங்கியது இந்த நாளில் தான். பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம் இந்த நாள் தான். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிக்கொண்ட தினமும் இதுதான். அதனால தான் இன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவம் இருந்து சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற தினமும் இதுதான். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லக்ஷ்மி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினமும் இதுதான். இன்றைய தினத்துல லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவங்க ஓம் ஐஸ்வர்யாயே நமக என்று கூறினாலே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. பாற்கடலை கடைந்த போது ரத்தினங்கள், ஐராவதம், கல்பத கற்பதரு, காமதேனு, சந்திரன், மகா மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினாங்களாம். இப்படி அம இப்படி நடக்கும்போது அவதரித்த தினங்கள் இந்த அட்சய திருதியை தான் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு கௌரவ சபையில திரௌபதியினுடைய மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியது போன்ற புராண சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இந்த தினத்தில் என்றும் சொல்றாங்க. பரசுராமர் அவதரித்ததும் அட்சய திருதியில தான். இந்த நாளில் பரசுராமர் வழிபாடு நாம மேற்கொண்டோம் அப்படின்னா மிக மிக நல்லதுங்க. அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவி வசிக்கக்கூடிய பொருட்களை நாம் வாங்கினோம் அப்படின்னா அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை இந்த நாளில் வாங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பச்சரிசி, வெல்லம், உப்பு ஆகியவற்றையும் வாங்கலாம். ஏன் அப்படின்னா இயற்கை தோன்றும் போது முதல்ல வந்தவை இவை தான். ஒரே இடத்துல செல்வம் குவிந்திருப்பதை இறைவன் விரும்புறது கிடையாது. இல்லாத இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து இல்லாமை நீக்க படைத்த படைக்கப்பட்ட நாள் இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கையளவு நெல் பல மூட்டை அரிசியை உருவாக்க முடியும். அதே போல் நாம் கொடுக்கக்கூடிய சிறு தானமும் பல மடங்காக திரும்ப வளரும். வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையில் உடுக்க உடை, குடை, பானகம், நீர், மோர், விசிறி போன்றவற்றை தானம் தர சொல்கிறது இந்த பவிஷ்ய புராணம். குறிப்பாக தண்ணீர் நிறை குடத்து நிறைந்த குடத்தில் நாம் கொடுத்தோம் அப்படின்னா அழியாத செல்வம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. சோழிகள் மற்றும் தேவையான ஆடைகள், ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். பெண் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்கிற சுபகாரியங்கள் இவையெல்லாம் இந்த நாளில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அரிசி அப்படிங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒரு பொருள். ஆகவே இது வீட்டில் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் அரிசி வாங்கி வைக்கலாம். இந்த அதே போல் அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கறதால பல மடங்கு புண்ணியமும் தானமும் உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேருங்க. இது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கு அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க புதிதாக வெள்ளை நிற வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வச்சு பூஜை அறையில் வழிபாடு செய்வது, லக்ஷ்மி நரச நாராயணருடைய திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த நாளில் நாம் இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அட்சய திருதியை பற்றியும் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிற மிகவும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.